அதிக மதிப்பெண் பெற்று கல்லூரி பயில இயலாத ஏழை மாணவர்களுக்கு ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை மூலம் பட்டம் பெறலாம். சென்னை கோடம்பாக்கம் ரங்கராஜபுரத்தில் உள்ள ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை மூலமாக 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றும் வறுமையின் காரணமாக உயர்கல்வி படிக்க முடியாத ஏழை மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கான கல்லூரி கட்டணம் முதல் பணிக்கு சென்று முதல் மாதம் சம்பளம் பெறும் வரை முழு கட்டணத்தையும் ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை ஏற்கும். அதற்கான நேர்காணல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பற்றி ஆனந்தம் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் செல்வகுமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது, இந்த அறக்கட்டளை கடந்த 13 ஆண்டுகளாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து மேல் படிப்பு முதல் பணியில் சேரும் வரை அனைத்து உதவிகளையும் ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை செய்து வருகிறது. அந்த வகையில் இதுவரை 821 மாணவர்களுக்கு தேர்ந்தெடுத்து 29 பேர் மருத்துவம் முடித்துள்ளார்கள். 279 மாணவர்கள் பொறியியல் பட்டதாரிகளாக உள்ளார்கள். அத்துடன் 491 மாணவர்கள் மத்திய மாநில அரசு அலுவலகங்களில், மென்பொருள் நிறுவனங்களிலும் வெளிநாடுகளிலும் பணிபுரிந்து வருகிறார்கள். தற்போது முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து ஆனந்தம் விழுதுகள் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் கல்வி பயில உதவிகள் செய்து வருகிறார்கள். 97% மாணவர்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் இருந்துதான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். தனியார் பள்ளியில் பயின்ற மாணவர்களின் பெற்றோர் இறந்த நிலையில் அல்லது நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மை என அறிந்தால் அவர்களுக்கும் உதவி செய்து வருகிறோம் என்று தெரிவித்தார்.
அந்த கிராமத்துக்கான ஒரு மாடலா, ஒரு சாதாரண ஒரு நடுத்தர கீழ் நடுத்தர, அது 3 வேளை சாப்பிட முடியுமா அப்படிங்கிற குடும்ப சூழல்லேருந்து இன்னைக்கு 55 லட்ச ரூபா 57 லட்ச ரூபா ஆண்டு வருமானம்ன்ற அளவுக்கு இவங்க உயர்ந்தது. அந்த கிராமத்துக்கான மாடலா இன்னும் பல பேருக்கு படிச்சா மட்டும் போதும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலான்ற பெரிய உத்வேகத்தை இந்த ஆனந்தமினுடைய முன்னாள் மாணவர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு ஆனந்தம் முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ஆனந்தம் விழுதுகள் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கி அவர்கள் இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட மாணவர்களுடைய கல்வி கட்டணத்தை ஏற்கிறாங்க. இன்னைக்கு நடந்திருக்க அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூட அரேஞ்ச்மெண்ட்ஸை ஆனந்தம் முன்னாள் மாணவர்கள் தான் பார்க்குறாங்க. ஆனந்தமோட ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸை, டெலிஃபோனிக் இன்டர்வியூ, ஸ்பாட் வெரிஃபிகேஷன், இது எல்லாமே ஆனந்தமோட அலுமினிஸ் தான் முன்னெடுத்து நடத்துறாங்க. கல்விக்கு மட்டுமே ஒரு தலைமுறையை மாற்றக்கூடிய சக்தி உண்டு என்ற நம்பிக்கையோடு +2க்கு அப்புறம் உயர்கல்வி படிக்க முடியாத கிராமப்புற மாணவர்களுடைய கனவை நினைவாக்கக்கூடிய பணியில் ஆனந்தம் யூத் ஃபவுண்டேஷன் தொடர்ந்து செயல்படுகிறது. அப்பா அம்மா 2 பேரும் இல்லை, அப்பா ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாரு. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பண்ணியிருப்பாங்க, அப்பா இறந்துருப்பாரு, கோவிட்ல இறந்துருக்கலாம், உடல்ல சரியில்லாம இறந்துருக்கலாம், இல்லை அப்பா வந்து கம்ப்ளீட்டா சிக்கா இருப்பாங்க. அப்போ ஒரு நம்ம சம்பாரிச்சு ஃபீஸை கட்டிட முடியுன்ற ஒரு நம்பிக்கை அவங்கள இருந்திருக்கும். வெவ்வேறு குடும்ப சூழல்ல அதுக்கப்புறம் பணமே கட்ட முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு வருவாங்க. அதேமாரி ஸ்பெஷல் கேசஸ்ல பிரைவேட் காலேஜ் ஸ்கூல் எடுக்கிறோம். பட் 97% மாணவர்கள் ஆனந்தம்ல அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சவங்க.
இந்த வருஷம் எவ்வளோ பேர் சார் செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
இந்த வருஷம், இது போன வருஷம் வரைக்கும் 821 பேர் எடுத்திருக்கோம். இந்த வருஷம் 250 மாணவர் எடுக்கிறதுக்கான செலெக்ஷன் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் 5029 மாணவர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். அதில் முதல்ல ரவுண்ட் டெலிஃபோனிக் இன்டர்வியூ முடிஞ்சு, ஸ்பாட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு, ஃபேஸ் to face interview நடந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு ஃபேஸ் to face interview ஒரு பகுதி தான் இன்னைக்கு நடக்குது.
இது கூட ஃபண்டெல்லாம் எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
இதுக்கு இண்டிவிஜுவல் ஃபிலாந்திரபிஸ்ட், நிறைய நல்ல உள்ளங்கள், கல்விக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய தனிநபர்கள், நிறுவனங்கள், எல்லாருக்கும் இந்த ஜென்ரேஷனில் ஹெல்ப் பண்ணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஆனால் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு சரியான நபர் தான் ஹெல்ப் பண்ணுவோமா, நம்ம பண்ணிட்டா ஏமாத்திடுவாங்களா, சரியாக படிப்பாங்களா, படிக்க மாட்டாங்கன்ற பெரிய கவலை இருக்குது. இங்கே ஆனந்தம்ல யாருமே ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. அப்போ இந்த சிஸ்டம் எல்லாம் தாண்டி மிக சரியான தகுதியான மாணவர்களுக்கு மட்டும் தான் உதவி போய் சேருது. ரெண்டாவது, ஆனந்தம்ல வெறும் படிப்பு மட்டும் கொடுக்கறதுங்க. படிப்பை தாண்டி அவங்க வாழ்வின் சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய, அவங்க லைஃப்பை இன்னர் லைஃப்பை ஹாப்பியாக வாழக்கூடிய, அவங்க பெற்றோர்களை பொறுப்புணர்வோடு பார்த்துக்கக்கூடிய, எல்லாரும் நல்ல உறவுமுறைகளோடு இருக்கக்கூடிய சமூக அக்கறையுள்ள அடுத்த தலைமுறையை உருவாக்குறோம். அதுக்கான தொடர்ச்சியான வாழ்வியல் பயிற்சிகள் கொடுக்குறோம். அப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கிய தகுதியான மாணவர்கள் தான் உள்ள வர முடியுது. அவங்களுக்கு வெறும் படிப்பை மட்டும் கொடுக்காம, பணம் மட்டும் கொடுக்காம அவங்களுக்கு தொடர்ச்சியான வாழ்க்கை கல்வி கொடுக்கப்படுது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு மென்டார் அசைன் பண்ணி அந்த மென்டார் அவங்க கூடவே டிராவல் பண்றாங்க. அண்ணனா அக்காவா இருந்து அவங்களை வழி நடத்துறாங்க. அப்போ ஒரு வெறும் அவங்க ஒரு டோனர் சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்க வெறும் படிக்கிறாங்க, கிராஜுவேட் ஆகுறாங்கன்றத தாண்டி சமூக பொறுப்புள்ள நல்ல மனிதர்களை உருவாக்கி வெளியில போறதுனால இன்னைக்கு பல பிலாந்திரபிஸ்ட், அதாவது கல்விக்கு உதவணும்னு நினைக்கிறவங்களுக்கான தளமாக இன்னைக்கு ஆனந்தம் இருக்கிறது. அவங்க எல்லாருடைய உதவியோட ஆதரவோட தான் இதை நம்மளால செயல்படுத்த முடியும்.
நடப்பாண்டில் சுமார் 250 மாணவர்கள் தேர்வாவார்கள் என்று கூறினார். உடன் பரமன் பச்சமுத்து உட்பட முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை ஊழியர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.